ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு 4 மிளகாய் எடுத்திருக்கேன், ஜீரகம் எடுத்திருக்கேன். வறுத்து பொடி பண்ணணும். வாழைக்காயை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். வாழைக்காய் கட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பொடி மிளகாயும் ஜீரகமும் வறுத்து எடுத்துக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வெறும் பாத்திரத்தில் தான் வறுக்கணும், எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஜீரகம் சேர்த்துக்குவோம். நல்லா வறுபட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். வாழைக்காய் கட் பண்ணதை கடாயில் போட்டுக்குவோம். வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஒரு அரை பதத்துக்கு தான் வேகணும். அது ஒரு கொதியிலே சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்குவோம். நம்ம பொரியல் பண்ணையிலையும் உப்பு சேர்க்கணும். வேக வைக்கையில் கொஞ்சம் சேர்த்தா போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தூள் சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு கொதி வரட்டும், வேகட்டும் வாழைக்காய். நம்ம பொடி வறுத்து வறுத்து வச்சுருக்கோம். அதை பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். வாழைக்காய் பார்ப்போம், வெந்துருச்சு வாழைக்காய். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடித்தட்டில் கொட்டிக்குவோம். வாழைக்காய் வடித்தட்டில் கொட்டி வச்சுக்கிட்டோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். பாத்திரம் காயட்டும். கடாய் பொடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொரகொரப்பாக இருக்கணும். ஆயில் ஊற்றிக்குவோம். 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டு தாளிக்க கடுகு உளுந்து, வெங்காயம், கருவேப்பிலை, வேறு எதுவும் போட வேணாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு உளுந்து சேர்த்துக்குவோம். உளுந்து நல்லா செவந்துருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். கூட கருவேப்பிலையுமே சேர்த்து போட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்குவோம் கொஞ்சம். நம்ம வேகையில் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் 3 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் சின்னதாக தான் இருந்துச்சு. நீங்கள் பெரிய சைஸ் வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க போதும். வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். வாழைக்காய் போட்டுக்குவோம். இப்போ அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்குவோம். நம்ம மஞ்சத்தூள் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் இப்போ மஞ்சத்தூள் போட வேணாம். வேறு எந்த பொடியும் நம்ம சேர்க்க வேணாம். ரொம்ப சீக்கிரமாக இது செஞ்சிடலாம். மோர் சாதம், தயிர் சாதம், சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குவோம். நல்லா சிம்மிலே வச்சுருந்தோம். நல்லா பொடி கூட நல்லா சேர்ந்துருச்சு வாழைக்காயோட. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அந்த பொடி அதில் வாழைக்காயில் சேர்ற வர 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கிண்டி கொடுத்துக்கோங்க. அப்போதைக்கப்போ கிண்டிக்கோங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா வச்சுக்கலாம். நான் 2 வாழைக்காய்க்கு 4 மிளகா வச்சு. ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.